இன்றைக்கி எப்படியாவது வேலையோடு தான் வீட்டுக்கு போகணும். இந்த கம்பெனியில் கேட்டு பார்க்கலாமா? கேட்டு பார்ப்போம். மா வணக்கம்ண்ணா, ஏதாவது வேலை கிடைக்குமா?
ஆ ம் வேலையா? உள்ள ஓனர் இருக்கார், அவர்கிட்ட போய் பேசுங்க.
இல்லையா?
ஆ ம் சரி.
சரிண்ணா. சார்
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
ஏதாவது வேலை இருந்தால் கிடைக்குமா சார்?
இருக்கிறவனுக்கே வேலை இல்லை, வேற எங்கன்னா வேலை இருந்தால் பாரு.
ம் ம்
ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுத்துட்டு போப்பா, வேலை வந்தால் நான் சொல்கிறேன்.
சரி, ஓகே, thank you sir. வேலை கிடைச்சா பிரச்சனைலாம் தீந்துரும்னு பார்த்தா வேலை கிடைக்கிறதே பிரச்சனையாக இருக்குது. காலையிலேருந்து அஞ்சு கம்பெனி ஏறி இறங்கியாச்சு. யாரை கேட்டாலும் வேலை இல்லை, இருக்கிறவனுக்கே வேலை இல்லை, வேறு கம்பெனி பாருன்னு பல பதில். படித்த வேலைக்கு போகலான்னு பார்த்தா எவனும் இன்டர்வியூவும் நடத்த மாட்றான், இன்டர்வியூக்கு போனாலும் செலக்ட் ஆக மாட்றான். வேறு ஏதாவது வேலை பண்ணி போச்சுக்கலான்னு பார்த்தா அங்கேயும் சேர்த்துக்க மாட்றாங்க.
வீட்டுக்கு வேலையெல்லாம் போகவே முடியாது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, டீ கடையிலையோ பொட்டி கடையிலையோ ஏதாவது ஒரு சின்ன வேலையாவது தேடிட்டு தான் வீட்டுக்கு போகணும். அண்ணா,
ம்,
இந்த கடையில் வேலை இருக்குமாண்ணா?
வேலைலாம் இல்லைப்பா.
வாக்கா.
என்ன வாக்கா?
என்னாச்சு?
அவ்வளவுதான். குழந்தை பிறந்து இது வரைக்கும் யாராவது வந்து பாத்தீங்களா? ஏதாவது செஞ்சீங்களா? அனுப்பிட்டாங்க.
வேலை கிடைக்கட்டும்க்கா, செஞ்சிடுறேன்.
வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்க பொறுமையா இருப்பாங்களா?
சீக்கிரம் கிடைச்சிரும்.
எனக்கு தெரியாது. இனிமே நான் எங்க தான் இருக்க போறேன். என் குழந்தைக்கு எனக்கு இனிமே ஏதாவது செஞ்சாதான் நான் வீட்டுக்கு போவேன். இல்லைன்னா எனக்கு என் பிள்ளைக்கு விஷத்தை வச்சிரு. நான் எங்கேயே செத்து போயிடுறேன்.
சரி, நீ உள்ளே போ, நான் வந்து பேசுகிறேன்.
இப்படியே டிவி பார்த்துருந்தா எப்படிப்பா?
வேற என்ன பண்ணுறது?
மூத்த மகளை கஷ்டப்பட்டு கரை சேர்த்துட்டேன், சின்னவளை எப்படிப்பா கரை சேர்க்க போகிறோம்? உன்னை தான்டா கேட்குறேன். முத மாதிரி இப்போ என் உடம்புல தெம்பு இல்லைப்பா.
ம்,
எப்போ தான்டா போவ வேலைக்கு? சீக்கிரமாக வேலைக்கு போப்பா.
வேலை கிடச்சிருமா? நான் போயிடுவேன். வேலைக்கு போய் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்.
இப்படி சொன்னால் எப்படிப்பா? இன்னும் வீட்டு வாடகை வேற கட்டல, ஹவுஸ் ஓனர் வந்து கத்திட்டு போகிறாங்க. இந்த நேரம் பார்த்து உங்கள் அக்கா காரி வேற வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கா.
நீ போய் அக்காவை சமாதானப்படுத்து, நம்ம பேசிக்கலாம் எல்லாமே.
அண்ணா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுண்ணா.
ஆ
கட்டலைன்னா ஸ்கூல்ல சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ கட்டிடலாம்
சீக்கிரம் கட்டுண்ணா.
கட்டிடலாம், நீ உள்ளே போ.
ஹலோ சார், பேங்க்லேருந்து எடுத்துட்டேன் சார்.
உங்கள் வீட்டு சூழ்நிலை காப்பாற்ற இதை விட்டால் வேறு வழி இல்லை.
சேலரி தானே, நான் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொண்டு போய் கொடுத்துறேன் சார். ஓகே சார், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்கே வந்துடுவேன்.
சார்.
ம்,
என்னை கொஞ்சம் போகிற வழியில் விட்டுறீங்களா சார்?
ஓகே. ம்.
வெறும் ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுக்கிற ஒரு தவறான முடிவு நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க பல பேரோட வாழ்க்கையும் சேர்த்து மாற்றிரும்.